எப்படியாச்சும் வெளியே போயிடணும் என நினைத்து கொண்டு டேனியையும் ரீனாவையும் தூக்கியபடி எழுந்தாள் ஜோ. கதவை மெதுவாக திறந்து வெளியே பார்த்தாள். அவளை துரத்தி வந்த பிணம் அந்த அறைக்கு வெளியே சற்று தள்ளி நின்று கொண்டிருந்தது. பிணம் அறைக்கு வெளியே நின்றிருப்பதை பார்த்ததும் ஜோ பயத்தில் அப்படியே நின்றுவிட்டாள். அது திரும்பிதான் நின்றிருந்தது. அதனுடைய தலையை திருப்பி எல்லா திசைகளிலும் பார்த்து கொண்டிருந்தது. அது தன்னை தான் தேடுகிறது என புரிந்து கொண்ட ஜோ அது திரும்புவதற்குள் கதவை சத்தம் வராமல் சாத்திவிட்டாள். பிறகு அறைக்குள்ளே சென்று அமர்ந்து கொண்டாள் ஜோ. வெளியே போலான்னு பார்த்தா இது வேற நின்னுட்டு இருக்கே, இனி எப்படி தப்பிக்கிறது என யோசிக்க தொடங்கினாள் ஜோ. அப்போதுதான் அவள் ஒன்றை கவனித்தாள். தன் கீழே வைத்திருந்த டைரி கட்டில் மேலே இருப்பதை. டைரி எப்படி மேலே போச்சு என நினைத்த ஜோ உள்ளே வேறு யாராவது இருக்காங்களா என அறைக்குள்ளே சுற்றிலும் பார்வையை செலுத்தினாள். அங்கே யாருமே இல்லை. அப்படின்னா டைரி எப்படி மேலே வந்துச்சு என நினைத்தபடி அதன் அருகே சென்றாள் ஜோ. அவள் அருகே சென்றதும் டைரி அதுவே திறந்து பக்கங்கள் ஒவ்வொன்றாக திருப்பி கடைசியாக ஜோ படித்த பக்கத்திற்கு சென்று நின்றது. ஜோ அந்த பக்கத்தை பயந்தபடியே பார்த்தாள். அவள் முன்பு படித்த விஷயத்திற்கு கீழே புதிதாக ஒன்று எழுதியிருந்தது. என்ன எழுதியிருக்கு என பயந்தபடி தலையை குனிந்து படித்தாள் ஜோ. அதில் இவ்வாறு சிவப்பு எழுத்துக்களால் எழுதியிருந்தது. நீ எங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. ஜோ அதை படித்ததும் நடுங்க தொடங்கினாள். இந்த அறையில தான் அவ இருக்கா என புரிந்து கொண்ட ஜோ மீண்டும் அறையை சுற்றிலும் பார்த்தாள். அந்த பெண் கண்ணிற்கு தெரியவில்லை. அப்போது எதர்ச்சியாக ஒன்றை கவனித்தாள். டேனி கட்டிலை பயந்தபடி பார்த்து கொண்டிருப்பதை. ஜோ உடனே கட்டிலிலிருந்து பின்னோக்கி நகர்ந்தாள். இந்த அறைக்குள்ளே இனி இருக்க வேண்டாம், என்ன நடந்தாலும் வெளியே போயிடலாம் என நினைத்து கொண்டு வேகமாக கதவை நோக்கி சென்றாள். கதவை திறக்க போன போது நில் என்ற அதட்டலான பெண் குரல் கேட்டது கட்டிலிலிருந்து. ஜோ அந்த குரலை கேட்டதும் பயந்தபடி திரும்பி கட்டிலை பார்த்தாள். அங்கே அந்த பெண்ணும் அவளது கணவரும் உட்கார்ந்திருந்தனர். அவள் முன்பு பார்த்தது போல சாதாரண மனிதர்கள் போல அவர்களின் தோற்றமில்லை. அவர்கள் அகோரமாக மாறியிருந்தனர். இருவருடைய முகமும் அழுகி போனது போல கோரமாக இருக்க இரண்டின் பற்களும் கூர்மையாக வெளியே நீட்டிக்கொண்டிருந்தன. கையில் மிக கூர்மையான நகங்களும் இருந்தது. இரண்டின் உடம்பிலும் சிவப்பு நிறங்கள் இருந்தது. அது இரத்தம் என ஜோவிற்கு புரிந்தது. ஜோவிற்கு அவர்களது உண்மையான தோற்றத்தை பார்த்ததும் தலை சுற்றுவது போலிருக்க என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே நின்றுவிட்டாள். அதே சமயம் அந்த இரண்டும் ஒரு விதமாக அனத்தியபடி ஜோவை நோக்கி வர தொடங்கின.
அந்த இரண்டும் தன்னை நோக்கி வருகிறதென்பது தெரிந்ததும் ஜோ கதவை திறந்து கொண்டு வெளியே போனாள். அப்போது அந்த பிணம் அங்கே இல்லாததால் ஜோ சற்று தைரியத்தை வர வைத்துக் கொண்டு வேகமாக ஓடினாள். அவள் வெளியே போவதை பார்த்ததும் அந்த இரண்டும் கத்திக்கொண்டே ஜோவை துரத்தத் தொடங்கின. தன்னை அந்த இரண்டும் துரத்துகின்றன என்பதை உணர்ந்ததும் ஜோ தன்னால் முடிந்த அளவு வேகமாக ஓடினாள். அப்போது அந்த வீட்டின் பின் கதவு ஜோவிற்கு தெரிந்தது. அந்த கதவின் வழியாக வெளியே சென்றால் தப்பித்து விடலாம் என நினைத்து கொண்டு வெளிக்கதவை நோக்கி ஓடினாள் ஜோ. அதே சமயம் ஜோவை தேடிக்கொண்டிருந்த அந்த பிணமும் சத்தம் கேட்டு வந்திருந்தது. அதுவும் ஜோவை துரத்த தொடங்கியது. பயத்தினாலோ அல்லது சோர்வினாலோ ஜோவினால் வேகமாக ஓட முடியவில்லை. அதே சமயம் அந்த இரண்டும் அந்த பிணமும் ஜோவிற்கு மிக அருகே வந்துவிட்டன. ஜோ முடிந்த அளவு வேகமாக ஓட முயற்சித்து ஒரு வழியாக கதவிற்கு அருகே சென்று விட்டாள். கதவையும் ஒரு வழியாக திறந்தும் விட்டாள். அவள் கதவை திறந்ததும் அந்த மூன்றும் கோபத்தில் கத்தத் தொடங்கின. அவற்றின் சத்தம் கேட்டதும் ஜோ பதட்டத்தில் வேகமாக வெளியே செல்ல முயல எதிர்பாராத விதமாக கால் தடுக்கி வெளியே விழுந்தாள். அவள் விழுந்த வேகத்தில் டேனியும் ரீனாவும் ஒவ்வொரு திசையில் விழ ஜோவின் கழுத்தில் இருந்த ஃபாதர் கொடுத்த செயினும் தெறித்து தள்ளி போய் விழுந்தது. அதை எடுக்க ஜோ வேகமாக எந்திரிக்க முயன்றாள். அப்போது அவளது கையை யாரோ அழுத்தமாக பிடித்தனர்.